கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மறுபடியும் நாம் சந்திக்கும் கிருபைகளை கர்த்தர் கொடுத்தார். உங்களோடு சம்பாஷிப்பது எனக்கு அதிக பிரியமானது. கர்த்தருடைய நற்செய்தியை சொல்வது எத்தனை மேன்மையான காரியம். கர்த்தர் இந்த வேலையை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கேட்கின்ற அனைவரையும் குடும்பங்களையும் ஆசீர்வதியும். எங்களால் இந்த பூமிக்கு நன்மை பிறக்கட்டும். இயேசுவே உம்முடைய வல்லமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ஒரு பட்டணத்தில் இந்த பழைய பொருட்கள்லாம் ஏலம் விடுவாங்க பாருங்க. பெரிய பியானா, வீணை, பெரிய வெல் அந்த காலத்தில் உள்ள பொருட்கள், சில அந்த காலத்தில் உள்ள ஸ்பெஷல் பொருட்களை ஏலம் போடுவாங்க. அப்படிப்பட்ட அதை விளம்பரம் பண்ணுவாங்க. அந்த டேட்டில் நிறைய வருவாங்க. சில இட நிலங்களை கூட ஏலம் போடுவாங்க. சில வீடுகளை ஏலம் போடுவாங்க. இன்னார் வாழ்ந்த வீடு அப்படின்னு சொல்லி ஏலம் போடுவாங்க. அந்த மாதிரி ஏலம் விடுற ஒரு இடம். அங்கே ஒரு பழமையான ஒரு வீணை ஒன்று இருந்து, அந்த வீணை ரொம்ப பழசு, ரொம்ப பழமையான வீணை. ஆனால் அது ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக ரொம்ப வித்வான்கள் பயன்படுத்தின வீணை. அந்த வீணையை ஒரு பத்து மணிக்கு தூக்கி ஏலம் போடுறார். ஒருத்தரும் கேட்பாரே இல்லை. வீணையை பின்னால் வச்சுட்டார். வீணையை பின்னால் வச்சுட்டார். பின்னால் வச்சுட்டு மறுபடியும் ஒரு ஒரு பன்னிரெண்டு மணிக்கு அந்த வீணையை தூக்குறார். பன்னிரெண்டு மணிக்கு ஏலம் விட்டால் யாரும் கேட்பார்ல, இது காயலாங்கடையில் போட வேண்டியதை இங்கே ஏலம் போடுறியாகும் அப்படின்னு விட்டடிச்சிட்டு போயிட்டாங்க. அவர் வச்சுட்டார். அவருக்கு தெரியும் அந்த ஏலம் போடுறவருக்கு இது கொஞ்சம் விலை கூடின பொருள், பெரிய பெரிய பிரபலமான கலைஞர்கள் பயன்படுத்தின வீணை, மக்களுக்கு தெரில. மறுபடியும் ஒரு ஒரு மணிக்கு அதை தூக்கும்போது சொல்கிறார், இது இன்னார் பயன்படுத்தினது, இது இந்த அரண்மனையிலிருந்து வந்திருக்கு, இது ரொம்ப ஃபேமஸான வீணை. மறுபடியும் ஏலம் ஏலம் போடுறாரு, யாரும் எடுக்கலை.
அவருக்குள்ளே நினைக்கிறாரு, இது காயெல்லாம் கடைக்கு தான் போகும் போல அப்படின்னு நினைக்கிறார். அங்கே ஒரு வீண வித்வான் அந்த ஏல கடைக்கெல்லாம் நுழையிறார். இதை பற்றி கேள்விப்படுறார். ஒரு வீணையை ஏலம் போடுறாங்க, கேட்பாரே இல்லை, அதை கேள்விப்பட்டு வர்றார். அவர் பெரிய வித்வான். அந்த ஏலம் போடுற இடத்துக்குள்ளே வர்றார். அவர் மூலையில் ஒதுக்கி வச்சுருக்காங்க அந்த வீணையை. அவர் மெல்ல அந்த வீணையை எடுத்துட்டு ஒரு ஒதுக்கமான இடத்துக்கு போகிறார். அந்த அரங்கிலே ஒரு ஒரு ஸ்க்ரீன் இருக்குது, அது பக்கத்தில் மறைவாக உட்காந்து அதை டியூன் பண்ணுறார். அதை டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கார். அந்த சவுண்டு வருது, அது உயிர் வருது கொஞ்சம் கொஞ்சமாக. அதை அவன் ஏலம் போடுறவன் மைக்கில் போட்டு கத்துறான், மைக்கில் கத்துறான். இவர் ஒரு மூலையில் டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஒரு அரை மணி நேரமாக பண்ணிட்டார். நல்லா நோட்ஸ் எல்லாம் எல்லாம் டியூன் பண்ணி அழகாக பண்ணி ஒரு பாட்டு போடலான்னு நினைக்கிறார். இதை ஏலம் போடுறவன் கொஞ்சம் கவனிக்கிறான். இந்த வித்வான் அந்த வீணைக்கு உயிரே கொடுத்த மாதிரி தெரியுத, அந்த அந்த ஒவ்வொரு நாதமும் இனிமையாக இருக்குத. திடீர்னு சொல்லி ஏலத்தை கொஞ்சம் நிறுத்திட்டு மைக்கை வீணை பக்கத்தில் கொண்டு நீட்டுறான். அவரும் அழகாக ஒரு பாடல் பாடுறார். ஒரு வீணையிலே ஒரு அழகான ஒரு இசை மீட்கிறார். அந்த வீணை பழமையாக இருந்தாலும் யாரும் கேட்பாட்டு இருந்தாலும் அதை அழகாக பாடுறார். அந்த வீணை இவ்வளவு உயிர், இவ்வளோ அழகா அழகான ஒரு நாதம். ஒரு மூணு நிமிஷம் தான் அழகாக எடுக்கிறார். ரொம்ப அழகாக அதை எடுக்கிறார். மைக்கில் அவர் காட்டிட்டார். மைக்கில் அது கேட்குது. எல்லாரும் எழும்பி பார்க்குறாங்க, அந்த வித்வான் யாரு, அந்த வீணையை இப்படி அழகாக மீ இது பண்ணுது. அவர் அப்படியே வச்சுட்டு அவர் போயிட்டார், பெரியவர் போயிட்டார். எல்லாரும் அவரை ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்ன அழகான ஒரு பாட்டு, மூணு நிமிஷத்தில் எல்லார் மனசையும் ஈர்த்துட்டார. அந்த வீணையில் இந்த சத்தமா?
அந்த சூடோடு சூடாக ஏலம் போடுறவன் அந்த வீணையை தூக்குனான். அவன் ரேட்டை சொல்லலை, எடுத்த எடுப்பில் எடுத்த எடுப்பில் ஒரு ஆள் கேட்குது. ஒரு ஆள் சொல்கிறாரு ஒரு லட்சம், அடுத்தவன் ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம், அது பாட்டுக்கு ஏறிக்கிட்டே இருக்கு ரேட்டு. அருமையானவர்களே, உதவாத வீணை, மூலையில் கிடந்த வீணை, யாரும் கேட்பாரற்ற வீணை. ஒருவேளை நீ கூட அப்படி இருக்கியோ, நான் ஒரு உதவாத வீணையாக இருக்கனே, யாருக்கும் என்னால் பிரயோஜனம் இல்லை, என் வாழ்க்கையே போச்சு, என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறியோ? அருமையானவர்களே, நம்மை படைத்த தெய்வம், நம்மை படைத்த தெய்வம் அவர் கையில் ஒன்றை கொடு, அவர் உன்னை மீட்கட்டும். உன்னை மீட்டு உனக்கு உனக்கு இருக்கிற தாளந்தை வெளிப்படுத்தட்டும். அவர் கையில் ஒன்றை கொடு. அந்த இசை கலைஞர் கையில் அந்த வீணை போன பிறகு அதுக்கு உயிரே வேற மாதிரி ஆயிட்டு, அதற்கு ரேட்டே வேற ஆயிட்டு. நீயும் உன்னை கொடுத்து பார். இயேசு உன்னை தொட்டால், உன்னை படைச்சவர். ஒருவேளை சமுதாயம் உன்னை தூரத்துக்கு போட்டிருக்கலாம், நீ ஒன்றுக்கு ஆகாதவனாய் ஆயிருக்கலாம். ஆனால் உன்னை படைச்ச தெய்வம் இயேசு, அதை நம்புமல்ல. என்னை படைத்தவர் இயேசு தேவகுமாரன், அவர் இல்லாமல் நான் ஒன்றும் இல்லை. தெய்வமே என்னை உங்கள் கையில் ஏற்றுக்கிடுங்க, எனக்கு மறுபடியும் உயிர்ப்பிச்சதாங்க, என்ன ஒரு மனுஷனா மாற்றுங்க. என்கிட்ட என்ன இருக்குன்னே தெரில, என்ன நல்லது இருக்குது, ஆண்டவருடைய கையில் கொஞ்சம் கொடுங்க, அவர் உன்னை டியூன் பண்ணட்டும். அருமையானவர்களே, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற எனக்கு அருமையானவர்களே, நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையில் நம்மை அவர் கையில் கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பின உடனே அவர் கையில் கொடுக்கணும். ஏன்னா நம்ம படைத்தவர் அவர், நம்மை உருவாக்குகிறவர் அவர், நம்முடைய தவறுகள் நம்மை செப்பனிடுகிறவர் அவர், உயிரற்று போன எல்லாத்தையும் உயிர் கொடுப்பவர் அவர். அவர் மறுபடியும் நமக்கு உயிர் கொடுத்து, அவர் தன்னுடைய உயிரையே நமக்காக கொடுத்தார்.
தம்முடைய சாயலை, தம்முடைய ரூபத்தை நமக்காக கொடுத்தார். நீ அதை கொஞ்சம் பாரு, அவர் கையில் உன்னை கொடு, அவர் உன்னை ஆசீர்வதிப்பார், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். நான் கூட ஒன்றுக்கும் ஆகாதவனாக இருந்தேன். எனக்கு இந்த தலையில் இந்த இடத்துல ஒரு சுழி இருக்கும். சின்ன வயசில் அது அப்படி சுருண்டு இருக்கும். நான் அது தெரியாதபடி விளக்கெண்ணையை தலையில் தேய்ச்சி அப்படியே அமுக்கி தேய் நான் சீவுவேன். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நல்ல பாம்பு பாவம் படம் எடுத்த மாதிரி இதில் இருக்கும். எனக்கு நிறைய வக்கப்பேரெல்லாம் வச்சுருப்பாங்க ஸ்கூலில். ஏன்னா இதில் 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 அப்படி அப்படி அந்த சுழி இங்கே இருக்கிற சுழியை விட பெருசாக இந்த இடத்துல இருக்கும். இப்போ முடியெல்லாம் கழிஞ்சு மேலே போயிட்டு எனக்கு ஒரு பக்கத்தில் பேர் சுழியன், அந்த சுழியனா அப்படிம்பாங்க. ஏதாவது வீட்டில் நல்ல காரியம் பேசுனாங்கன்னா என்னை வெளியே போக சொல்லிடுவாங்க. என்னை வளர்த்த பாட்டி, ஏ நீ வெளியே போகல, இங்கே நிற்காத, நல்ல காரியம் பேசுகிற இடத்துல வந்து நிற்கிறான், வெளியே எங்கேயா போ, வீட்டுக்கு பின்னால் போயிரு, என்னை வந்து விரட்டுவாங்க. நல்ல காரியம் பேசுகிற இடத்துல நீ இருக்க, சுழியன் உருப்படாது அப்படிம்பாங்க. என் லைஃப் அப்படி தான் இருந்தது. அந்த உதவாத வீணை ஏலத்தில் போகலை, அப்படி தான் நான் இருந்தேன், அப்படி தான் நான் இருந்தேன். உனக்கெல்லாம் எங்கேயா படிப்பு வரும்? என் பாட்டி நான் சரியாக படிக்கலைன்னு சொல்லி ஸ்கூலை விட்டு எடுத்து ஒரு கடையில் என்ன கொண்டு விட்டாங்க. பலசர கடையில் எடுபடி வேலை செய்ய ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது சின்ன பையன், ஒரு அரைக்கால் சட்டை போட்டிருப்பேன். பனியன்லாம் அப்போ எனக்கு கிடையாது, சட்டையும் கிடையாது, கால் சட்டை தான் போட்டிருப்பேன். பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் ஒரு சட்டை போட்டு போவேன். என்ன அந்த கடையில் ஒன்று விட்டாங்க. ஒன்றுக்கும் ஆகாத பையன் கடையிலே போய் கிடக்கிட்டு ஏதோ நாலு துட்டு கொண்டு வருவான். பலசர கடையில் கண்டு எடு எடுபடி வேலைக்கு போட்டாங்க இந்த நவநீதனை. ஒன்றுக்கும் ஆகாதவன். ஏதோ அந்த பாட்டி இறக்கப்பட்டு மறுபடியும் கடையிலேருந்து என்னை எடுத்து பள்ளிக்கூடத்துக்கு போ அப்படின்னு விட்டாங்க. உதவாத வீணை. நம்மில் அநேகர் இந்த உலகத்தில் அப்படி தான் வாழ்கிறோம்.
உதவாதவன், பிரயோஜனமற்றவன். அருமையானவர்களே, சாபம் பிடிச்சவன். ஒரு நாள் எங்கள் வீட்டில் ஒரு சோசியக்காரன், சோசியக்காரனை அந்த எங்கள் பாட்டி ரொம்ப கிறிஸ்டியன்லாம் கிடையாது, சோசியம் பார்க்குறவங்க. ஒரு சோசியக்காரன் வந்தான். அவன் வந்தோடனே சொல்லிட்டான், இந்த வீட்டில் ஒரு ஒரு சின்ன பொடியன் இருக்கான், சுழியன், அவன் நெத்தியில் சுழி இருக்குது. அவன் பார்த்துட்டு வந்து சொன்னானோ என்ன தெரியாது. ஒரு சுழியன் எங்கே இருக்கான், அவன் ரெண்டாவது பிறந்தவன், அவனால் குடும்பம் அழிஞ்சிட்டு குடும்பம் தெருவுக்கு வந்துட்டு, அவனை நீ வளர்க்காத இந்த பாட்டிக்கிட்ட சொல்கிறான். அப்படின்னா சின்ன பொடியன், மற்ற எல்லா பிள்ளையும் வளர்த்துக்க, இந்த ரெண்டாவது பையனை நீ வளர்த்தியன்னா உன் உயிருக்கு ஆபத்து, உன் உயிருக்கு ஆபத்து. எங்கேயாவது தெருவில் ஒன்று போட்டுரு, தெருவில் இருந்தானே கொண்டாந்த, தெருவில் ஒன்று போட்டுரு அப்படி சொல்கிறான். நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அப்படி ஒதுக்கப்பட்டவன் நான், ஒதுக்கப்பட்டவன். ஒரு நாள் எங்கள் வீட்டில் இடி விழுந்துட்டு, பயங்கரமான இடி விழுந்துட்டு. எங்கள் வீடு அப்போ கூரை வந்து ஓலை, ஒரு வீட்டுக்கு ஒட்டி நிற்கிற பனை மேலே அந்த இடி விழுந்து பனை எரிஞ்சு, பனை ஓலெல்லாம் எரிஞ்சு வீட்டு கூரையில் நெருப்பு விழுது, நெருப்பு விழுது. ஒரே கூடுது எங்கள் வீட்டை சுற்றி மக்கள்லாம் கூடி நிற்காங்க. ஏன்னா என்னை தூக்கி வீசிட்டு, என் அண்ணனை தூக்கி வீசிட்டு, என் தங்கச்சியை தூக்கி வீசிட்டு, அந்த இடி எங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையும் தூக்கி வீசிட்டு. அப்போ ஊரெல்லாம் பேசுகிறாங்க, இந்த பிள்ளைங்களை தெருவிலேருந்து கொண்டு வந்தாங்க, இந்த பாட்டி வளர்த்துச்சு பாரு, உடலை பாருங்க, இந்த இடி இங்கே வந்து உழுது. அந்த ரெண்டாவது பிறந்திருக்கானே அவன்தான், அவனை ஓச்சி கட்டிட்டான்னா இந்த குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படி பேசுகிறாங்க பொதுமக்கள். ஆவாதவன் ஏனா சமுதாயத்துக்கு ஆவாதவன், சமுதாயத்துக்கு ஆவாதவன். இவன் எங்கே இருந்தாலும் உருப்படாது அப்படிதான் சொன்னாங்க ஐயா.
அருமையானவர்களே, சாபம் பிடிச்சவன் வந்திருக்கான். ஒரு வீட்டுக்கு திடீர்னு போனால் கூட நீயே வந்த சுழிப்ப, எதுவும் உருப்படாது, நீ போன இடம் உருப்படாது, நீ தொட்டது உருப்படாது, இப்படிலாம் கேலி பண்ணுவாங்க. சின்ன பையன் கூட கேலி பண்ணுவான். ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு நாள் இயேசுவை அறிந்தேன். இயேசுதான் மெய்யான தேவன், உலகத்தை படைச்சவர். அந்த பைபிளை நான் படித்தேன். அந்த இயேசுக்கிட்ட என்னை அர்ப்பணித்தேன். அருமையானவர்களே, அவர் என்னை டியூன் பண்ணார், என்னை டியூன் பண்ணார், என்னை சரிப்படுத்தினார் ஐயா. என் குணம்லாம் மாறிட்டு. முதல்ல குடி, சிகரெட்டு, நிறைய தீய பழக்கங்கள் எனக்கு இருந்தது, எல்லாம் போயிட்டு. கடைசியில் எங்கள் அப்பா அம்மாவை கொன்னவனை கொல்லணும்னு சொல்லி கத்தியோடு வச்சுருந்தேனே, அந்த கத்தியை மட்டும் பத்திரமா வச்சுருந்தேன். ரட்சிக்கப்பட்டேன், பேப்டிசம் பெற்றேன், ஆனால் கத்தியை தூரப்படலை. ஏன்னா எங்கள் அப்பா அம்மாவை ஒருத்தன் கொன்னான். கொன்னது மட்டுமல்ல, என்னை ஸ்ட்ரீட்டில் உண்டு ரெண்டு வயசில் அனாதையாக போட்டான். அவனை லேசாக விடக்கூடாது. நான் ரட்சிக்கப்பட்டேன் ஐயா, கிறிஸ்டியன் நான். ஆனால் அந்த கத்தியை தூரப்படலை. ஆனால் இயேசு அந்த கத்தியையும் தூர எடுத்து போட்டார். என் கையில் பைபிளை கொடுத்தார். என்னை டியூன் பண்ணார் ஐயா, என்னை டியூன் பண்ணார். இன்றைக்கு ஏராளமான மக்கள், நான் ஆசீர்வாதமாக இருக்கேன், ஆசீர்வாதமாக இருக்கேன். உங்கள் கையை என் தலையில் கொஞ்சம் வைக்க மாட்டீங்களா, என்னை ப்ளஸ் பண்ண மாட்டீங்களான்னு சொல்லி எத்தனை பேர் கேட்குறாங்க. நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். வேதம் அப்படி தான் சொல்லுது, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். அபிரகாமுக்கு சொல்றாரு, அவருடைய பிள்ளைகளுக்கு சந்ததிக்கு சொல்றாரு, நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், இந்த உலகத்துக்கு நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உதவாத வீணை நீ ஆசீர்வாதமாக இருப்பா. ஆண்டோடைய கையில் உன்னை டியூன் பண்ண கொடு.
நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உதவாத வீணையை போல காயலாங்கடையில் போ போடக்கூடிய பொருளாக இருக்கணும். பயப்படாத, ஏசப்பா கையில் கொடு. உலகத்தை படைச்சவர் அவர் தான். மிருகங்களை உருவாக்கினவர், மனிதனை உருவாக்கினவர், பறவைகளை உருவாக்கினவர் தேவாதி தேவன். அவர் கையில் உன்னை கொடு, உன்னை டியூன் பண்ணட்டும், உன் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். அநேகருக்கு நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஜெபிப்போமா? இயேசுவே, எங்களை உருவாக்குகிறவரே, அநேகருக்கு ஆசீர்வாதமாக எங்களை மாற்றுகிறவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினால ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். Praise the Lord.